நான் இதை அடிப்படையில் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து மிகவும் misuse of police and judicial system law நான் பார்க்குறேன். குறைந்தபட்சம் போலீஸ்க்கு ஒரு கண்டனம். இப்படி ஒரு வழக்கில் நீங்கள் பா பாலியல் வழக்குன்னு சொல்லப்படுற வழக்கில் நீங்கள் பதினொ பத்து பதினோரு ஆண்டுகால் நீங்கள் எப்படி அமைதியாக இருப்பீங்க? பன்னெண்டுலேயே இப்போ பதினொன்று எஃப்ஐஆர் போட்டிருக்கு, இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டு ஆண்டு காலம் ஆகுது. பன்னெண்டு ஆண்டு காலம் நடவடிக்கை எடுக்க நீங்கள் கணவன் மனைவியை போலவே வாழ்ந்தோம் என்று சொல்லும்பொழுது என்னை ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னதே முரணானது. அந்த தீர்ப்பில் சொல்றது முரணானது. அப்போ இது கன்சென்ட்டு, அதனால் இது வரவே வராதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பை அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறாங்க. அவர் உண்மையிலேயே பாலியல் புணர்வுக்கு ஆய வன்புணர்வு புணர்வுக்கே ஆளாயிருக்காரா இல்லையான்றதுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வேணுமா வேணாவா? இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எப்போ பண்ண முடியும்?
ம்.
எப்போ பண்ண முடியும்? கருக்கலைப்பு நடந்திருக்குதுன்னு சொன்னால் அதற்கான ஆவணங்கள் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கணுமா? புதுசாக இப்போ கண்டுபிடிக்க முடியுமா?
எந்த தொடர்பு இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியிலே சிலருடைய டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்குது, பணம்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. எந்த தொடர்பு இல்லைன்னா அவங்களுக்கு அந்த கேஷ் கொடுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது?
தொடர்ந்து இதை சிக்கலாக உண்டு பண்ணி இதை பயன்படுத்தினா யாருக்கு லாபமாக இருக்குமோ அவர்களோடு ஏன் நம்ம பேரம் பேசக்கூடாது?
நாம் தமிழர் கட்சியை நோக்கி வைக்கக்கூடிய ஒரு ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயம், விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புகார் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திரும்ப பெற்றாங்க அப்படின்னாலும் இப்பொழுது மீண்டும் அந்த விஷயம் பேசப்படுது. ஏற்கனவே பன்னெண்டு வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. seeman அவர்களுக்கு நேரடியாக வரும் விசாரணைக்கு வரும்னு சொல்லிட்டு சம்மன் பண்ணியிருக்காங்க, நேரடியாக வரல. என்ன நடக்குது சார் அந்த விஷயத்துல?
இன்றைக்கு நாங்கள் வளசரவாக்கம் காவல் நிலையம் போயிருந்தோம். போய் அண்ணால் வர முடியல அப்படின்றது காரணத்துக்காக இன்னொரு நாளை குறிங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த சென்னை நீதிமன்றம் கொடுத்த உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் மேலே நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம் உச்ச நீதிமன்றத்தில். அதனால் நீங்கள் அது அதற்கான எங்களுக்கு அது ரெமெடி எக்ஸாஸ்ட் பண்ணணும், எங்களுக்கு அது மேல்முறையீடுக்கான உரிமை இருக்குது, அது அதுவும் நாங்கள் பார்க்கணும். ரெண்டு காரணங்கள் அடிப்படையில் நாலு வாரம் நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். காவல் நிலைய அதிகாரிகள் பொறுப்பு அதிகாரிகளும் நாங்கள் அதை யோசிச்சுட்டு சொல்கிறோங்க அப்படின்ற தகவலோடு அதை வாங்கிக்கிட்டாங்க. அது அது இருக்கிற நிலைமை. நான் இதை அடிப்படையில் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து மிகவும் misuse of police and judicial system law நான் பார்க்குறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க விஜயலட்சுமி அவர்கள். அதில் என்ன சொல்கிறாங்க, தவறான போய் போய் பொய் நம்பிக்கை கொடுத்துட்டு என்னோட இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபால்ஸ் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புகார் கொடுத்தவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அதை திரும்ப பெறுறாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திரும்ப பெற்றுட்டாங்க அப்படின்னு எழுதி கொடுத்த பிறகு ஏன் அதை மாநில அரசு அல்லது காவல்துறை அந்த வழக்கை பின்னெடுக்கலை? ஏன் வித்ட்ரா பண்ணிக்கலை? ஏன் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணல? அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கி ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஓப்பனாக திறந்து வச்சிருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இந்த கேள்வி இருக்குல்ல. நான் ரொம்ப புளி எளிமையாக கேட்குற பாருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவர்கள் வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன் என்று கொடுத்த மனு பொய்ன்னா, நான் வந்து என்னை தவறாக ஏமாற்றி வாங்கிட்டாங்கங்க, நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்ல, வழக்கை திரும்ப பெற்றுக்கிறேன்னு நான் சொல்லலை, என்னை மிரட்டி வாங்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கை அப்படி வாங்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதினாலில் பதினஞ்சில் எப்போ வேணுன்னா அதை பற்றி பேசலாம். ஆனால் அதை பற்றி பேசாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து ஆண்டுகள் கழித்து எப்படி பேச முடியும்? அப்போ அதில் இயல்பாக பார்த்தாலே அதில் ஒரு சிக்கல் இருக்காது. இப்போ இது ஒரு பக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அண்ணனுக்கு திருமணம் ஆச்சு. திருமணம் ரகசியமாக நடக்கலை, பொது வெளியில் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடந்தது.
ம்
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஆளுமைகளும் கிட்டத்தட்ட அந்த திருமணத்துக்கு வந்தாங்க, எல்லா கட்சியிலேருந்து வந்தாங்க. ஏன்னா அதிமுகவின் மிகவும் மிகப்பெரிய ஆளுமைகளோட ஒருத்தரோட மகளை தான் அண்ணன் திருமணம் செய்துக்கிட்டாரு. அதிமுகவை சேர்ந்தவர்களும் வந்தாங்க, எல்லோரும் வந்தாங்க, பொது வெளியில் நடந்தது. உண்மையிலேயே விஜயலட்சுமி சொல்வது அவர்கள் உண்மைன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வாயை மூடிக்கிட்டு அவர் இருந்தார். அந்த கேள்வி இருக்குல்ல, உண்மையிலேயே என் உரிமை பறி போகுது, நான் கொடுத்த நடவடிக்கை புகார் மேல் நடவடிக்கை எடுக்கலை, எனக்கு அது பாதிக்கப்பட்டுச்சு, எனக்கு எனக்கான உரிய நீதி கிடைக்கலன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வாளாக இருக்க வேண்டிய, வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டிய தேவை எங்கே இருக்குது? அப்போ அந்த புள்ளியிலேயே அதில் நேர்மை இல்லைன்னு தெரியுது. உண்மையிலேயே இருக்குன்னா நீங்கள் எப்படி இதை செய்வீங்க, எப்படி திருமணம் நடத்துவீங்க அப்படின்னு கேள்வி அதுக்குள்ளே வரணும். பத்தாண்டு காலம் அமைதியாக இருக்க வேண்டிய தேவை இங்கே வந்து. இன்னொன்று, இந்த பத்தாண்டு காலம் அவர் நடவடிக்கைக்கும் கேட்கல. நான் ஒரு மனு கொடுத்தேன், புகார் கொடுத்தேன், எஃப்ஐஆர் போட்டீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கல, ஏன் குற்றப்பதிவு தாக்கல் செய்யல? ஒரு பத்தாண்டு காலம் அப்படி இருக்க முடியுமா? இல்லை. சரி, இந்த பத்தாண்டு காலத்தில் அவரோட வாழ்க்கை என்னவா இருந்தது? அவர் கர்நாடகாவில் போனார், சில தொழிலதிபர்கள், சில நடிகர்கள் எல்லோர் கூடயும் அவர் உறவுல இருந்ததா அவர் வெளியிட்ட தகவல் தான். அவர் வெளியிட்ட காணொலி கர்நாடகா முழுவதும் இரு இருக்குது. அவர் சில பேரோட பணம் கேட்டது இருக்குது, அதெல்லாம் எல்லாமே இருக்குல்ல.
இல்ல விக்டிம் பிளேம் பண்றோமா இந்த இடத்துல? அவங்க மேலேயே ஒரு விக்டிம் பிளேம் பண்றோமா?
விக்டிம் பிளேம், விக்டிம் நான் சொல்றது தவறு அப்படி அவர் கேட்கலன்னு சொல்லுங்க. அவர் கேட்கல எதுக்கு சொல்றேன்னா, the attitude of the complainant is to be noted. ஒரு புகார் கொடுத்தவரோட உண்மையிலே நடவடிக்கை. நாங்கள் நான் கொடுத்தங்க ஒரு புகார், எனக்கு ஒரு பொருள் காணாத போயிடுச்சு, நான் புகார் கொடுத்தேன், நடவடிக்கை எடுக்கல, ஆறு மாதம் கம்முன்னு ஒரு வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டில் திருடு போச்சாங்க, என்னங்க நீங்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நான் கேட்பேன். மேல் புகார் பண்ணுவேன்.
இல்ல இப்போ நீங்க அட்வொகேட், நீ உங்கள் நீ உங்கள்கிட்ட கேட்ட சரியா இருக்கும். இப்போ பாலியல் சார்ந்த விஷயங்கள்ல வாபஸ் திரும்ப பெற்றால் அந்த வழக்கு தொடர முடியும் அப்படிங்கிறது சொல்லப்படுதே.
இல்லை, நீங்கள் வாபஸ் பெற்றா தொடர வேணாம்னு நீதிமன்றம் சொல்லுது. ஆனால் வாபஸ் பெற்ற அடிப்படையில் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணலாம்னு ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
ம்
ஒரு வழக்கு எந்தெந்த காரணங்களில் பண்ணலாம், பிரைமா ஃபேசியே இல்லை, அடிப்படையிலேயே அந்த வழக்கில் வந்து த த போதுமான தகவல் இல்லை, அதுக்கு பிறகு போதுமான ஆதாரம் இல்லை அப்படின்னா குவாஷ் பண்ணலாம் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு.
கர்ப்பமாயி கரு, அதாவது அந்த கரு வந்து கலைச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்களே.
என் குற்றச்சாட்டு இப்போ என்கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தீங்கன்னா யாரை வேணா நான் சொல்லிடலாம். ஒரு ஆண் ஒரு ஆணை கற்பழிச்சான்னு கூட எழுதி புகார் கொடுக்க முடியுமா முடியாதா சொல்லுங்க? ஒரு பெண் வந்து என்ன ஒரு பெண் கற்பழிச்சிட்டான்னு கொடுக்க முடியுமா? அப்படி வருமான கேள்வி இருக்கு. புகார் பேப்பரில் எழுதி கொடுக்க முடியுமா முடியாதா? ஏ என்ற பெண்ணு என்னை, பி என்ற பெண் என்னை வந்து கற்பழிச்சிட்டா, வன்புணர்வு பண்ணிட்டா, என்னை திருமணம் செய்துக்கிறோன்னு சொல்லி சொல்லி என்னோட புணர்ந்துட்டான்னு சொல்லி ஒரு புகாரை எழுதி கொடுக்க முடியுமா முடியாதா?
ம்.
கொடுத்ததுனால உண்மையாயிடுமா? இல்லை ஒரு பெண்ணை ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செஞ்சிட முடியுமா? ரேப் பண்ணிட முடியுமா? ஒரு ஆணை ஒரு ஆண் பண்ணிட முடியுமா? ஐயா, நூற்றி எட்டு சட்ட கேள்வி அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குங்க. அப்படி நம்ம கேட்க முடியாது.
ம். இல்லை இப்போ
இப்போ புகார், நம் புகார் ஒன்றே இறுதியானதுன்னா எல்லா புகாருமே எஃப்ஐஆர் ஆகுது, எல்லா எஃப்ஐஆருமே சார்ஜ் ஷீட் ஆகும்போது எல்லாருமே தண்டனைக்கு உள்ளாகணுமே. எத்தனை வழக்குகள் அப்படி இல்லைன்னு போகுது. நீங்கள் அதில் அடிப்படை அப்படி பார்க்கக்கூடாது. நான் என்ன இதுக்கு எதுக்கு சொல்கிறேன் இந்த ஆட்டிடியூடை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஜயலட்சுமி அவர்கள் திருப்ப புதுசாக கிளப்பிட்டு இருக்க வேண்டிய தேவை என்ன வருது பிரச்சனையை?
ம்.
அப்போ எப்பப்பெல்லாம் அரசியல் தேவை ஏற்படுதோ, இல்லை எப்பப்பெல்லாம் அவருக்கு மீடியா அட்டென்ஷன் தேவைப்படுதோ, இல்லை எப்பப்பெல்லாம் யாருன்னா காசு கொடுப்பாங்க அப்படின்னு தோணுதோ, இதை பேசாமல் இருக்கிறதுக்கு இதை பேசுறதுக்கு அப்படின்னு பல விதமாக
இல்லை, எந்த தொடர்பு இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியிலே சிலருடைய டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்குது, பணம்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது.
இல்லை அல்ல
எந்த தொடர்பு இல்லைன்னா அவங்களுக்கு அந்த கேஷ் கொடுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது?
யா யா எந்த தொடர்பும் இல்லை. கேஷ் கொடுக்கறதுக்கு நாங்கள் கொடுக்கல, எந்த எங்கள் கட்சியிலேருந்து எந்த தேவையும் அப்படி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேறு எதனா ஒரு உதவி பண்ணிருக்கலாம்ல, வேறு நபர் உதவி பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் எங்கள் வீட்டில் அவங்க உடம்பு சரியில்லை, அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, செத்து போகிறாங்க, ஒரு மருத்துவ உதவி பண்ணுங்கள். எங்கள் கட்சியில் எத்தனை பேர் கேட்ட உதவி வாங்கியிருக்காங்க தெரியுங்களா? எத்தனையோ பேருக்கு நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, இருந்து போனவங்களுக்கு அடக்கம் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்களெல்லாம் கூட கட்சி சார்பாக நாங்கள் போட்டு பண்ணுறோம்.
இல்லை, இவங்க உங்க கட்சியினுடைய தலைவர் மேல வழக்கு புகார் செஞ்சவங்க, அப்படி இருக்கும்போது உதவி செஞ்சது.
இல்லை நாங்கள் கொடு இல்லைன்றனே, நான் கொடுக்கலன்றனே, நாங்கள் எங்கள் பிள்ளைங்க கொடுக்கலன்னு நான் சொல்கிறேன். அப்படி வே வே ஒரு இப்படி சொல்லட்டுமா, அந்த பகுதியிலேருந்து யாருன்னா ஒருத்தர் கொடுத்துருந்தா, ஒருவேளை அவங்க கட்சி எங்கள் கட்சிக்காரோட யாரோ ஒருத்தரோட தெரிஞ்சவராக இருந்திருந்தா அதை முடிச்சு போடுற வேலையை சில பேர் செய்கிறாங்க. அந்த அளவில் தான் பார்க்குறோம். சரி, நான் எப்படி கேட்குறேன் உங்களை, நான் நீங்கள் ஹைப்போதெட்டிக்கலாக நான் கேட்குறேன், நான் பணமே கொடுக்கணும், அப்போ பணம் கொடுத்தா நீங்கள் அதை விட்டு கொடுத்துருவீங்களா?
ம். இப்போ விஜயலட்சுமி அவர்கள் திடீர்னு ம்.
அப்போ உங்களுக்கு உரிமை இல்லை. அப்போ பணம் பறிக்கிறது தான் நோக்கமா? அப்படி எடுத்துக்கலாமா? பணம் கொடுத்தா அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னா அப்போ பணம் பறிக்கிறது தான் உங்கள் நோக்கமா? அப்போ நான் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வாபஸ் பெறும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையாக வரப்போறாருன்னு அவங்க கருதலை கருதலை இப்போ வந்துட்டாரு அப்படின்னு கருதுறாங்க.
ம்.
அப்போ ஒரு கெட்ட தீய எண்ணம் அவங்க மனசுக்குள்ள வருது. நாம ஏன் தொடர்ந்து இதை சிக்கலாக உண்டு பண்ணி ஒரு ஒரு அதை அரசியலுக்கு பயன்படுத்தி கூடாது, இல்லை இதை பயன்படுத்தினா யாருக்கு லாபமாக இருக்குமோ அவர்களோடு ஏன் நம்ம பேரம் பேசக்கூடாது? இந்த ரெண்டு கேள்வியும் ஒரு நபருக்கு ஏற்படலாம். ஏன்னா இப்போ அவர்களுக்கு வருமானம் இல்லை, அவர்களுக்கு ஒது ஒதுங்கிடம் இல்லை, அவருக்கு ஒரு ஒரு உதவி பண்ண கரங்கள் இல்லை, அவர் சிக்கலில் இருக்கார், அவர் பொருளாதார சிக்கலில் இருக்கார். அப்போ இந்த ஏற்கனவே அவர் பல பேர்கிட்ட பணம் கேட்டிருக்காரு, பல உதவிகளை கேட்டிருக்காரு. இப்போ இப்படிலாம் கேட்கிற ஒரு நபருக்கு நான் நீங்கள் இந்த அஜெண்டாவை பேசுங்க, நீங்கள் தொடருங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு கட்சி சொன்னால் அதை பயன்படுத்திக்க மாட்டார்ன்றது என்ன உறுதி?
அப்படிதான் இது நடந்திருக்குன்னு நான் கருதுறேன்.
இல்ல, இதுக்கு பின்னாடி அப்போ திமுகவுடைய சதிகள் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்கலாம், இருக்க உறுதி உறுதியா இல்லைன்னா என்ன தேவை இருக்குது? ஏன் பத்தாண்டு கழிச்சு நான் எங்கே விசாரிக்க போகிறேன்? ஏங்க நான்
இல்ல, சீமான் அவர்கள் போடப்பட்டதா தானே சொல்லுது. இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும்னு சீமான் அவர்கள் தரப்புல போடப்பட்டது தானே சொல்லப்படுது.
நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது குவாஷியை சொல்கிறீங்க. அப்போது நாங்கள் ஏன் இதை போக வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புகார் கொடுக்கப்படுது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே அதை திரும்ப பெறன்னு அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ அதை முதல் முதற்கொண்டு அந்த வழக்கை முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஸ்டேட் செஞ்சிருக்கணும், அதாவது போலீஸ் செஞ்சுருக்கணும். அரசு காவல்துறை அதை செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்படி ஒரு சிக்கல் வருது. மறுபடியும் இன்னொரு அதையும் புகார் கொடுக்குறாங்க, மறுபடியும் அதை வாபஸ் பெறுறாங்க. வாபஸ் கொடுத்த அந்த பேப்பரும் இருக்குது. முதல்ல அவங்க வாபஸ் எழுதி கொடுத்தாங்களா, அது எங்கன்னு நாங்கள் கேட்டதுக்கு அது எங்கேயோ காணாத போயிடுச்சுன்னு காவல்துறை இதே வளசரவாக்கத்தில் இருபத்தி மூணில் எங்களுக்கு பதில் கொடுத்தாங்க.
ம்.
அப்போ இதே மாதிரி போயிடுதே இது, அதனால எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும்னு நம்ம மனு போடுறோம். நம்ம சட்ட அடிப்படை இல்லாமல் போடலை, சட்டத்தில் அதுக்கு வழி இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணலாம், நீக்கரவு செய்யலாம் அப்படின்ற இருக்கிற ஏற்கனவே இருக்கிற முன் தீர்ப்பின் அடிப்படையில் தான் போடுறோம்.
ம்.
அந்த மனுவில் தான் நீதிபதி சொல்றாரு. அந்த நீதிபதியை பற்றி அந்த நீதி அந்த தீர்ப்பை பற்றியே எனக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அது வந்து ஒரு மேலெழுந்த வாரியான சட்டத்தையும் பொருண்மைகளையும் சரியாக அளந்து கலந்து ஆலோ ஆய்ந்து ஆலோசிக்காத ஒரு அரைகுறை தீர்ப்புன்னு நான் பார்க்குறேன். It is அந்த ஜட்ஜ்மெண்ட் itself is defective.
ம்.
அதுக்கு வந்து ரிவ்யூ தேவைப்படுது, அதில் குறை இருக்குது.
ம்.
இதெல்லாம் நீதிபதி பார்க்கணும்ல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு வழக்கு கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாபஸ் போடுறாங்க. ஏன் வாபஸ் பண்ணுறாங்க? அவங்கள கூப்பிட்டு கேட்டால் நீங்கள் ஏங்க வாபஸ் வாங்கினு உங்களை ஃபோர்ஸிபிளாக எடுத்தாங்களா? ஏங்க ஃபோர்ஸிபிளாக பண்ணியிருக்காங்கன்னா ஏன் நீங்கள் பத்தாண்டு அடுத்து சும்மா இருந்தீங்க அப்படின்னு கேட்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் ஒரு தடவை கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு பத்தாண்டுக்கு ஏன் இடைவெளி? இதெல்லாம் நீதிபதி சிந்திக்கணும்ல. பத்தாண்டு இடைவெளி ஏன் ஏற்படுது? ஏன் ஸ்டேட் வந்து போலீஸ் வந்து இவ்வளோ நாள் நடவடிக்கை, குறைந்தபட்சம் போலீஸ்க்கு ஒரு கண்டனம். இப்படி ஒரு வழக்கில் நீங்கள் பா பாலியல் வழக்குன்னு சொல்லப்படுற வழக்கில் நீங்கள் பதினொ பத்து பதினோரு ஆண்டுகால் நீங்கள் எப்படி அமைதியாக இருப்பீங்க? பன்னெண்டுலேயே இப்போ பதினொன்றில் எஃப்ஐஆர் போட்டிருக்கு, இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டு ஆண்டு காலம் ஆகுது. பன்னெண்டு ஆண்டு காலம் நடவடிக்கை எடுக்க போலீஸ் மேலேயும் ஒரு கமெண்ட் ஸ்டிச்சஸ் பாஸ் பண்ணல
இல்ல, அது நீங்க அப்படி பார்த்தாலும் கூட இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து திமுக எகேன்ஸ்டா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அன்னைக்கு அதிமுக ஆட்சி. அப்படி இருக்கும்போது அப்போ போலீஸுங்கிறது அவங்க கட்டுப்பாட்டுல, அப்புறம் என்ன அரசியல் நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லையா? அவங்களுக்கு எந்த அன்றைக்கு இல்லை, அவங்களுக்கு எந்த பிரஜையுமே இல்லை. அதிமுக தான் சொல்கிறேன். அதை பற்றின எந்த விதமான புரிதலும் காவல்துறைக்கும் இல்லை, ஸ்டேட்டுக்கும் இல்லை, யாருமே அதை அதை கண்டுக்கவே இல்லை. ஆனால் திமுக இதை ஒரு அஜெண்டாவாக தட்டி எடுக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்துது. அது ஓப்பனாக, அந்த கேஸ் ஓப்பனாக இருக்கிறத வாய்ப்பை பயன்படுத்து. இது ஒரு வாய்ப்பாக ஆயிடக்கூடாது, இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். தேவை ஏற்படும் போது நம்ம நீதிமன்றத்தை அணுகிறோம்.
இப்போ இப்போ
நீதிமன்றம் அதில் கொடுத்த தீர்ப்பு சரியில்லைன்னா இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம போயிடும்.
இல்ல, இப்போ மேல்முறையீடு போனா மேல்முறையில என்ன மாதிரியான வாதங்கள் இருக்கும்? இந்த இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எப்படி பார்க்கப்படும்?
இல்லை, இந்த தீர்ப்பு ஏன் குறையுடையது அப்படின்னு பார்க்கணும் நீங்கள்.
ம்.
இதில் வந்து மற்ற எல்லா பொருண்மைகளும் சரியாக நீதிமன்றம் சரி பார்த்துருக்குதா? உண்மையிலேயே இது வந்து கே ரத்து பண்ண செய்யத்தக்க ஒரு ஒரு வழக்கு தானா அப்படின்றது நீதிமன்றம் பார்க்கும். அதுக்கு ஏற்கனவே Lalu Yadav versus state of உத்தரப்பிரதேஷ்னு ஒரு கேஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Supreme Court judgment, division bench judgment. Division பெஞ்ச்னா உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு நீதிபதி இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டு. அதில் இதே ஒரு சிமிலர் ஃபேக்ட் சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட வாழ்ந்தார், நாங்கள் கணவன் மனைவியை போலவே வாழ்ந்தோம் அப்படின்னு சொ அந்த தீர்ப்பில் சொல்லுது.
ம்.
நீங்கள் கணவன் மனைவியை போலவே வாழ்ந்தோம் என்று சொல்லும்பொழுது என்னை ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னதே முரணானது. அந்த தீர்ப்பில் சொல்கிறது முரணானது. அப்போ இது கன்சென்ட்டு, அதனால் இது வரவே வராதுன்னு சொல்லி அந்த தீர்ப்பை அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறாங்க. இப்போ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இதில் பார்த்துருந்தால் கூட போதுமானது. இதில் என்ன ப்ரூஃப் இருக்குது?
ம்.
இப்போது பாலியல் வன்புணர்வு ஒருத்தர் ஏன்ற நபரை பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. அவர் உண்மையிலேயே பாலியல் புணர்வுக்கு ஆய வன்புணர்வு புணர்வுக்கே ஆளாயிருக்காரா இல்லையான்றதுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வேணுமா வேணாவா? இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எப்போ பண்ண முடியும்?
ம்.
எப்போ பண்ண முடியும்? அந்த நடந்ததா சொல்லக்கூடிய சந்த சம்பவம் நடந்ததா சொல்லக்கூடிய காலகட்டங்களில் பண்ண முடியுமா? பன்னிரெண்டு ஆண்டு காலம் கழிச்சு பண்ண முடியும்.
ம்.
கருக்கலைப்பு நடந்திருக்குதுன்னு சொன்னால் அதற்கான ஆவணங்கள் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கணுமா? புதுசாக இப்போ கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ இது எல்லாமே இதை உண்டு பண்ண முடியுமானா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தா போல ஒரு ஆவணத்தை உண்டு பண்ண முடியும்.
ம்.
ஏதோ ஒரு லேபில் எடுத்தா போல உண்டு பண்ண முடியும்.
ம்.
இந்த வேலையை காவல்துறை செய்ய முடியுமானா முடியும் முடியும்.
ம்.
ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் இதை இதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு டிஸ்கஸ் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் சீர்தூக்கி பார்த்து இது எது ப்ராபபிளாக இருக்குது, எது சரியாக இருக்குன்னு பார்த்து தான் அந்த தீர்ப்பை கொடுக்கணும்.
ம்.
இந்த தீர்ப்பு நீதிபதி இளந்திரையன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு ஆழமாக அந்த ஃபேக்சுவல் ஆஸ்பெக்ட்ஸை பார்க்காத தீர்ப்பு.
ம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிக்குமா? எந்த அளவுக்கு நிற்கும்?
உறுதியாக நிற்கும். என்னோட பார்வைப்படி இந்த இந்த ஃபேக்டெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா இது சரியான அந்த இதே மாதிரி இன்னொரு முறை அதை சரியாக கவனிக்கலைன்னா அது அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஆழ்ந்து பார்க்குற நீதிபதி கிட்ட போகும்போது ஒரு நொடியில் அது அதெல்லாம் டைமே தேவையில்லை. ஏன்னா ஒரு பொசிஷன் ஆஃப் லா தான் இது. அதனால் அதை உடனே அதை செஞ்சிட முடியும், வித்தின் மினிட்ஸ் அதை செஞ்சிட முடியும். அப்போ அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம எக்ஸாஸ்ட் பண்ணணும், அதை நம்ம செய்ய செயல்படணும். இல்லைன்னா ட்ரையலை நம்ம ஃபேஸ் பண்ணுறது அடுத்த கட்ட சிந்தனை. அப்போ அதை நம்ம இருக்குது நியாயமாக இது வந்து இது நீக்கரவு செய்யப்பட குவாஷ் செய்யப்பட வேண்டிய எஃப்ஐஆர் தான் இது. அதற்கு காலமும் காரணம், இத்தனை ஆண்டு காலமும் காரணம். இப்போ எந்த ஆவணங்களையும் புதுசாக உண்டு பண்ணலாம், அப்போ ஆவணங்களை நீங்கள் ஏன் சேகரிக்கலை, உங்களை ஏன் பரிசோதனைக்கு உட்படுத்தலை? இது நூறு கேள்விகள் அதற்குள்ள சட்டப்படியாக அது அடக்கும். அதனால அந்த க கேஸ் செல்லுபடி ஆகாதுன்னு நம்ம வாதிட போகிறோம்.
ம்.
அந்த இதில் அது அளவு ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, Supreme Court judgment, division bench judgment இதுக்கு இதே பார்லன்ஸ் இதே காரணங்கள் அடிப்படையில் இந்த நீதிபதி இளந்திரையன் தீர்ப்பு அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக இருக்குது.
அதை தான் இவர் சுப்ரீம் கோர்ட்டு தான் இவர் ஃபாலோ பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்பு, ரொம்ப சமீபத்திய தீர்ப்பு, அது அக்டோபரில் வந்திருக்கு அந்த தீர்ப்பு. அதை முன் தீர்ப்பாக பார்த்து அதை கடைபிடிச்சிருக்கணும். இப்போ அதை கடைபிடிக்கலை. கீழமை நீதிமன்றம், அதாவது சென்னை உயர் நீதிமன்றம் இதை கடைபிடிக்கலை, இதை க பார்த்துருக்கணும் அப்படின்ற பார்வையும் சேர்த்து நம்ம உச்ச நீதிமன்றத்தில் சொல்லுவோம். அப்போ அது சரியாக அது புரிந்து கொள்கிற பட்சத்தில் அது எஃப்ஐஆர் குவாஷ் ஆகிடும்.
ம்
அப்போ அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
சரிங்கண்ணே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.